3 kilometer under 14 girls and above 40 women 3 kilometer same. ரெண்டு ரேஸும் ஒரே டைம்ல ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? கேர்ள்ஸ் 6 கிலோமீட்டர் ஃபினிஷிங்.
ஆமாம், வணக்கம். அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாகவும் நாமக்கல் ஃபிட்னஸ் அவேர்னஸ் மாரத்தான் 2025க்கு உங்களை எல்லாம் வருக வருக என்று இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்பது உங்கள் அபிமான பேச்சாளர். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் பெருமையாகவும் இருக்குது. அவனுக்கு தமிழக அரசாங்கம் கொடுத்தது 3 கோடி ரூபா. அது போக மத்திய அரசாங்கத்தில் வேலை. இன்னைக்கு ஒரு ஐடி படிச்சவன் 3 கோடி சம்பாதிக்கிறதுக்கு 12 வருஷம் உழைச்சாதான் 3 கோடி மிச்சம் பண்ண முடியும். நாம நினைக்கிற முடிச்சா படிச்சா வேலைக்கு போனா ஏசியில் உட்காந்தா காத்து வாங்கலாம்னு நினைக்கிறோம். இந்த உடம்ப கரெக்டா மெயின்டைன் பண்ணாதான் நம்மளால நித்திய ஆயில பூரண ஆயில நீங்க மறந்துடக்கூடாது. யாரும் கேட்கறதில்ல. சரி கம்முன்னு இருந்தா சரின்னு போன கையில் கொடுத்துட்றீங்க. இன்னைக்கு ஒரு லீவு நாள்ல ஓடி ஆடி விளையாடுறோம். அப்பெல்லாம் கபடி விளையாண்டோம், பிள்ளைகள்லாம் கோகோ விளையாண்டது, நொண்டி விளையாண்டது, நாறு குடிச்சு விளையாண்டா. இன்னைக்கு எல்லாரும் விளையாடுறேன். ஓட்டுட்டா ஒரே பசங்க வாரதில்லை எல்லாம்.
பைலட் ரெடியா இருக்காங்க.
40 வயசுக்கு மேற்பட்டோருக்கான மாரத்தான் ஓட்டமானது இப்பொழுது தொடங்க இருக்கிறது.
ரெடியா? Pilot ready. Right. மசகாளிப்பட்டி கிட்ட U turn point ATC depot அதே ரூட்ல போயிட்டு அதே ரூட்ல சேம் ரூட்ல வரீங்க. எங்கேயும் கிராஸ் கிடையாது. ரைட் சைடு திரும்பணும், ரைட் சைடு தான் திரும்பணும். ஃபினிஷிங் பாயிண்ட் ஆர்ச் உள்ள, ரெகுலர் ஆர்ச் உள்ள அந்த சைடு, சரிங்களா? கொடி கொடி கன். Above 40 6 kilometer men. Countdown start. 5, 4, 3, 2, 1. நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களை உற்சாகப்படுத்தி உற்சாக கரவொலி எழுப்புமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உற்சாகப்படுத்துங்க. 10 வயசு கீழ இருக்கிற குழந்தைங்க, ஓடுற குழந்தைங்க வேற 7ஆம் நம்பர் வண்டி நிக்குது. பிள்ளைகளை ஏற்றி விடுங்க, போய் ஒடியாருக்கு.
ஏன்னா கிட்ஸ் ஒரே ரேஸ் மட்டும் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாய்ஸ், அப்புறம் கேர்ள்ஸ். எல்லா ரேஸும்
ஸ்டாண்ட் போட்டு வச்சாங்க, ஸ்டாண்ட்.
நான் போய் என் பேக்ல அங்கே இருக்கு.
ஆமா, இன்னைக்கு ராசிபுரம் மாரத்தான் போட்டி கலந்துக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
நானும் தான் ஓடலாம்னு வந்தேன். அது என்ன 3 கிலோமீட்டர் ஓடணுங்கிறாங்க. 40 வயசு மேல இருக்கிறையா, நான் 3 மீட்டரே ஓட முடியாது, 3 கிலோமீட்டர் எங்கிருந்து ஓடுறது? ஆனாலும் முயற்சி திருவினையாக்கும். வயசான காலத்தில் நம்மளுக்கு எங்க மாரத்தான் ஓடி. ஆனால் நிறைய பேர் ஓடினாங்க. எல்லாருக்கும் வாழ்த்து. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். நல்லா 8 கிலோமீட்டரு, 4 கிலோமீட்டரு, 6 கிலோமீட்டர்னு விதவிதமாக வச்சுருந்தாங்க. அதில் 10 வயசு குழந்தைக்கு கீழே, 10 வயசு குழந்தைகளுக்கு மேலே, 25 வருஷம், 40 வருஷம்னு வச்சுருந்தாங்க. அதில் எல்லாத்தையும் வந்து கொடியசைச்சு துவங்கி வச்சேன். என்னால் நான் என்ன நினைக்கிறேன், இன்றிலிருந்து நாமளும் நடைபயிற்சி போகலான்னு நினைக்கிறேன். ஓடத்தான் முடியல, கடைசியில் நடக்கவாது முடியுமான்னு பார்ப்போம்.
Boys under 25, 200 meter, bib number 12042, 12037, 12055, 12058. Immediate இந்த நேம் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.
ஆமா, நல்லா ஓடினாரு. இன்னும் அந்த வாலிப வச்சிருக்காரு.
உடம்பு ஃபிட்டா வச்சிருக்காரு.
அது எண்டு பாயிண்ட் ஓடோன்னு ஓடி வந்தாரு.
இனிமேல் வரிசையை தொடர்ந்து மாரத்தான் போகணும்.